ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம 4 பாட்டு வந்து ரொம்ப நாளாக காலியாக இருக்குது. எனக்கு ஆல்ரெடி அதில் வந்து நம்ம மிளகாய் செடி வச்சோம் இல்லையா, குண்டு மிளகாய், அது வந்து இறந்துருச்சு. கரெக்டாக அதை வச்சு கொஞ்ச நாள்லேயே நல்லா மழை இல்லையா, அந்த மழையில் வந்து இறந்துருச்சு. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சிட்டு இருந்தேன். சரி மழை போகட்டும், நம்ம கீரை விதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதனால் வந்து இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா வெயில் 2-3 நாளாக வெளியே தலை காட்ட முடியல, உள்ளே தூங்க முடியல. அதனாலயே சரி இனிமேல் மழை வர சான்ஸ் இல்லை, சரி வந்தாலும் அட்ஜஸ்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுகீரை 2 பாட்டும் வெந்தயக்கீரை 2 பாட்டும் போடலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி 2 பாட்லேயும் க்ளீன் எல்லாம் பாட்டெல்லாம் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப நாள் அப்படியே விட்டுட்டேன் இல்லையா, ரொம்ப இதுவாக இருந்தது. தூசி பேப்பர்ஸ் எல்லாம் விழுந்து இதாகிட்டு இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு சிறுகீரை ஒரு 2 பாட்லேயும் வெந்தயம் 2 பாட்லேயும் போட்டு வச்சுருக்கேன். இது எப்படி க்ரோத் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறது வந்து சம்டைம்ஸ் மிஸ்டேக் ஆகும், தப்பாக எடுத்துக்காதீங்க. புரியல அப்படின்னு சொன்னால் நான் என்ன வார்த்தை பேசுது உங்களுக்கு புரியலன்னு சொல்லுங்கள். எனக்கு புரியாத இருக்கலாம், எங்கள் பேச்சு வழக்கில் நான் பேசிடுவேன். ஒரு இப்போ திருநெல்வேலி ஒரு திருநெல்வேலியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, கன்னியாகுமரியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பேசுவாங்க, எங்கள் ஊர் சைடில் ஒரு மாதிரி பேசுவாங்க, சேலத்தில் ஒரு. அதனால வந்து நான் எங்கள் சாயலில் பேசியிருந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா அந்த வேர்டை மென்ஷன் பண்ணுங்கள், அதுக்கான எக்ஸ்பிளைன் நான் பண்ணுறேன். ஓகேங்களா? விவசாயம் அப்படின்றது ஒரு இது, அதனால் வந்து விவசாய சேனல் ஏன் நான் மட்டுமே இல்லை, யார் விவசாய சேனல் வச்சுருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் என்னுடைய ரிக்வெஸ்ட்.